live வந்திருக்கேன். சேட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பேசலாம். அனைவருக்கும் இரவு வணக்கம். எல்லோரும் என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா? சேட் பண்ணுங்கள், பேசலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சேட் பண்ணுங்க, பேசலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சேட் பண்ணுங்கள், பேசலாம். இருபத்தி ஒரு பேர் லைவ்ல இருக்கிறீங்க. சேட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பேசலாம். நீங்கள் சேட் பண்ணால் தான் யாருன்னு எனக்கு தெரியும். Bindhu life style G P U support பண்ணீங்க.
என்னுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோஸ் எல்லாம் பாருங்கள். ஷார்ட்ஸ் போட்டிருப்பேங்க அதிகமாக. ராமர் பாண்டி, ரொம்ப அழகாக இருக்கீங்க மேடம். அப்படிங்களா? Thank you thank you thank you bro. சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டாச்சுங்களா? என்ன சாப்பிட்டீங்க? லைவில் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் அனைவரும் சேட் பண்ணுங்கள், பேசலாம். Balaji bro, Palraj, hi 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 bro, welcome my channel. Ajith Kumar bro, hi hi, இரவு வணக்கம். சாப்பிட்டாச்சுங்களா? என்ன சாப்பிட்டீங்க எல்லாரும்? நாற்பத்தி நாலு பேர் லைவ்ல இருக்கிறீங்க. சேட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பேசலாம்.
கிருஷ்ணன் ப்ரோ ஹாய், வணக்கம் வணக்கம். Welcome my channel. சாப்பிட்டாச்சுங்களா? Okay okay. என்ன சாப்பிட்டீங்க? உங்களை பார்க்க வேண்டும். Kalaiselvan hi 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 bro hi, welcome my channel. என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா Bindhu life style G P U subscribe please. சாப்பிட்டாச்சுங்க bro. Krishna bro சாப்பிட்டாச்சுங்க. நீங்கள் சாப்பிட்டீங்களா? நீங்கள் சாப்பிட்டீங்களா ப்ரோ? என்ன சாப்பிட்டீங்க? பால்ராஜ் நல்லா இருக்கீங்களான்னு கேட்டிருக்கீங்க. நல்லா இருக்கணும் ப்ரோ. நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? மேம் நீங்கள் என்ன சொல்கிறீங்க புரியல. மேம் நீங்கள் ஏன்டா வரணும்? இதோ வந்து விட்டேன் தெய்வமே. Suresh bro hi hi, welcome my channel. சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க சுரேஷ் ப்ரோ? நலம். பால்ராஜ் நலம் நலம். Okay okay.
எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா தெய்வமே? நல்லா இருக்கிறேன் ப்ரோ. சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? தோசை, தக்காளி சட்னி. தஞ்சாவூர் மண் எடுத்த தெய்வமே வருக வருக. ஐசி ஓகே ஓகே. உங்கள் ஆசீர்வாதத்தில் நான் நல்லா தெய்வம். அப்படிங்களா? Okay okay. அக்கா ராஜ் பாலராஜ் ஓகேங்களா? பாலராஜி. இன்று போட்ட வீடியோஸ் எல்லாம் சூப்பர் தெய்வமே, லைக் பண்ணிவிட்டேன். Thank you thank you. Okay okay bro okay. சாப்பிட்டீங்களா? Okay okay. தெய்வமே ஒரு வேண்டுகோள், தஞ்சாவூர் மண் எடுத்து. ஓகே ஓகே ப்ரோ, கண்டிப்பாக வரும், கண்டிப்பாக வரும். தஞ்சாவூர் மண் எடுத்த சாங் கண்டிப்பாக பண்ணிடலாம். மூணு பேர் லைவில் இருக்கிறீங்க, சேட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பேசலாம். நன்றி வணக்கம் தெய்வமே, நான் வருகிறேன். அப்படிங்களா? சாப்பிட்டாச்சுங்களா? என்னாச்சு? அப்பா இந்த எவ்வளோ நாள் ஆச்சு? ரொம்ப நாள் ஆச்சுல. லைவ் போடுறதே இல்லை. அது இல்லாமல் மொதல் வச்சிருந்த சேனல் வந்து போயிடுச்சு. என்னன்னு தெரியல, சேனலே வரல, பிளாக் ஆயிடுச்சு அப்படி. பாலு ப்ரோ ஹாய் ஹாய், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சேட் பண்ணுங்க, பேசலாம். தெய்வமே பழைய சேலஞ்ச் வீடியோ எங்கே தெய்வமே? அது அது சேனலே இல்லை ப்ரோ, காணாமல் போச்சு. என்னன்னு தெரில, ஏதோ டோட்டலாகவே அந்த ஐடியே பிளாக் பண்ணிட்டாங்க. என்னன்னு தெரில. அதான் நியூவாக இப்போ ஓப்பன் பண்ணியிருக்கேன், ரொம்ப நாள் கழித்து ஓப்பன் பண்ணியிருக்கேன்.
அந்த வீடியோ திரும்பவும் வந்து உங்களுக்கு நான் போடுறேன். கண்டிப்பாக நியூவாக தான் போட முடியும். மெம்பர்ஷிப் இல்லைங்க ப்ரோ, மெம்பர்ஷிப் இல்லைங்க. Manohar Manojkumar bro hi hi. Chat பண்ணுங்கள், பேசலாம். லைவில் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் அனைவரும் நல்லா இருக்கீங்களா? இதுக்கு வாட்ச் அவர் வந்து ஒரு த்ரீ தௌசண்ட் ஒன்று, அப்புறம் தான் மெம்பர்ஷிப் இந்த மாதிரிலாம் வரும். நம்ம இப்போ தான் சேனல் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். தூக்கம் வரல. ஓ, சூப்பராக பண்ணியிருந்தீங்களா? Thank you thank you. இருந்தாலும் பழைய வீடியோலாம் இப்போ கிடைக்க மாட்டேங்குது. எந்த ஊர்? I am Erode. சாப்பிட்டாச்சுங்களா? என்ன சாப்பிட்டீங்க? லைவில் இருக்க ஃப்ரெண்ட்ஸ் அனைவரும் என்ன சாப்பிட்டீங்க? லைக் போட்டு பாருங்கள். லைக் போட்டு சேட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப நாள் ஆச்சுல லைவ் வந்து, அது டிஸ்டன்ஸ் ஆனோன்னு பேசவே வர மாட்டேங்குது. டிவிக்கு மீட்டிங் போனீங்களா? ரொம்ப க்ரௌடுன்னு போகல. ரிலேட்டிவ்ஸ் தான் போனாங்க, நான் போகலை. லைவில் நாலு பேர் இருக்கிறீங்க, சேட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பேசலாம். லைக் போட்டு சேட் பண்ணுங்கள். என்ன சாப்பிட்டீங்க மனோஜ்குமார் ப்ரோ? என்ன சாப்பிட்டீங்க? பேடாக கமெண்ட் பண்ணால் படிக்க மாட்டேன், சரியா?
இட்லிங்களா? Okay okay bro. Side dish? Thank you thank you. என்னோடய ஷார்ட்ஸ் எல்லாமே போய் பாருங்கள், கண்டிப்பாக பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சாரி அக்கா, நல்லா இருக்கீங்களா? குட். நல்லா இருக்கேன் ப்ரோ. அஸ்வின் ப்ரோ நல்லா இருக்கிறேன். நீங்கள் எந்த ஊர்? நல்லா இருக்கீங்களா? திருவையார். Okay okay. நல்லா இருக்கேன் அக்கா. Super super. சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? நாலு பேர் இருக்கீங்க, நாலு லைக் கொடுத்துருக்கீங்க. Thank you. போடாதவங்க லைக் போட்டு சேட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட். ம் சாப்பிட்டேன் தோசை அக்கா. அப்படிங்களா? Okay okay. Hi அக்கா, சாப்பிட்டியா? சக்தி ப்ரோ ஹாய் ஹாய். சாப்பிட்டாச்சுங்க. நீங்கள் சாப்பிட்டீங்களா? அங்கே எந்த ஊருங்க? சக்தி ப்ரோ எந்த ஊருங்க? ஈரோடு ப்ரோ. உங்கள் நேம் தான் பாலராஜ். பாலராஜ். ம் ப்ரோ. எனக்கு தெரியும் ப்ரோ. சக்தி ப்ரோ எனக்கு தெரியல. Okay okay. Erode. Bindhu life style G P U subscribe பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சேட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பேசலாம். நான் எப்போ லைவ் வரேன்னு எனக்கே தெரியல.
மூணு பேர் லைவ்ல இருக்கிறீங்க. சேட் பண்ணுங்கள், பேசலாம். யார் யார் இப்போ லைவ்ல இருக்கீங்க? பாலராஜ் ப்ரோ, என்னாச்சுங்க? எந்த ஊர்? கோயம்புத்தூர். கோயம்புத்தூர் தானே சொன்னீங்க? சேட் பண்ணுறது எனக்கு எதுவும் காட்டலையா? டவர் ப்ராப்ளம் வேறு இருக்குது. ஆறு பேர் லைவ்ல இருக்கிறீங்க. சேட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பேசலாம். Bindhu life style G P U subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். எட்டு பேர் லைவ்ல இருக்கிறீங்க. சேட் பண்ணுங்கள், பேசலாம். அப்போ தான் நீங்கள் யார் யார் சேட் பண்ணுறீங்கன்னு எனக்கு தெரியும். சாப்பிட்டீங்களா? இரவு வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய சேனல் பாருங்கள், ஷார்ட்ஸ் போட்டிருப்பேன் அதிகமாக. சேட் பண்ணுங்கள் கமெண்ட்ஸில். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா சேட் பண்ணுங்கள்.
காட்டவே இல்லை சேட். என்னாச்சுன்னு தெரியல. சேட் பண்ணுறீங்களா என்னன்னு தெரியல, ஒன்றுமே காட்டவே இல்லை. ஸோ லைவ் கட் பண்ணிவிட்டு மறுபடியும் வரேன்.